ஓட்டப்பிடாரத்தில் இருநூற்றி எழுபது சதுர அடியில் அழகிய தனி வீடு ஒன்பது லட்சம் மட்டுமே. சிந்தியா லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஒன்று ஆறு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் உணவகத்தில் வாடிக்கையாளருக்கு வழங்கப்பட்ட பிரியாணியில் பல்லி இருந்ததாக கூறப்பட்ட புகாரில் சதித்திட்டம் உள்ளதாக கூறி உணவகத்தின் உரிமையாளர் புகார் மனு அளித்துள்ளார். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக உணவகத்திற்கு வந்த நான்கு பேர் உணவில் பல்லி கிடந்ததாக புகார் அளித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து உணவகத்தை தற்காலிகமாக மூட நோட்டீஸ் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காவல் ஆணையாளர் அலுவலகத்திற்கு வந்த உணவக உரிமையாளர் திட்டமிட்டே பல்லியை உணவில் கலந்துள்ளதாகவும் அதற்கான சிசிடிவி ஆதாரத்தையும் அளித்து குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் அளித்துள்ளார்.
ஒன்லி வந்து இதுதான், அவங்கள வந்து இது பண்ணுற மாதிரி தான்.
சரி சரி. ஆ
என்ன என்னது என்ன சொல்லுவாங்க அதுக்கு, பிளாக்மெயில் இல்லை, எச்சரிக்கை பண்ணுற மாதிரி.
ஆ சரி.
சரிங்களா? என்ன டீட்டெயில் கேட்டுக்கங்க, கேட்டுட்டு சொல்லுங்கள்.
நான் கேட்டுக்கிறேன் கேட்டுக்கிறேன் கேட்டுக்கிறேன்.
ஓகேவா?
சரி.
Okay okay.
Nilgiri மாவட்டத்தில் கோடை விழாவின் இறுதி நிகழ்ச்சியான குன்னூர் காட்டேரி பூங்காவில் முதல் முறையாக மலை பயிர்கள் கண்காட்சி வெள்ளியன்று தொடங்குகிறது. இதற்கான பணிகள் பூங்காவில் தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த முறை கிராமப்புற வாழ்க்கைகளை எடுத்துரைக்கும் விதமாக மலை பயிர்களால் பல்வேறு வடிவங்கள் பூங்கா முழுவதும் வைக்கப்பட உள்ளன. தேயிலை, காஃபி, இளநீர், பாக்கு, பனை, வெற்றிலை, கொக்கோ, முந்திரி, எண்ணெய், பனை உட்பட பத்திற்கும் மேற்பட்ட மலை பயிர்களை கொண்டு வடிவங்களை காட்சிப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
ஆபரேஷன் சிந்தூரில் பங்கேற்ற இந்திய ராணுவ மற்றும் விமானப்படை வீரர்களை போற்றும் விதமாக கோவை மாவட்டம் சூலூரில் மாபெரும் வெற்றி பேரணி நடைபெற்றது. இதில் சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் வி பி கந்தசாமி, பாஜக மாவட்ட தலைவர்கள், முன்னாள் ராணுவத்தினர் மற்றும் விமானப்படை பிரிவினர் கலந்து கொண்டனர். விமானப்படை தளத்தை அடைந்ததும் போரில் அரும் பங்காற்றிய வீரர்களை போற்றும் வகையில் விமானப்படை அதிகாரிகள் மீது மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. ஓட்டப்பிடாரத்தில் இருநூற்றி எழுபது சதுர அடியில் அழகிய தனி வீடு ஒன்பது லட்சம் மட்டுமே. சிந்தியா லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஒன்று ஆறு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.